வணக்கம் சொந்தங்களே, ANNAI'S KITCHENஇலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக சூப்பரான ஒரு பொரியை வச்சு தான் நான் மசாலா பொரி செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ஈஸி பார்த்தீங்கன்னாக்கா இது நம்ம ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜையெல்லாம் வருது. எப்படி நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா பொரி மீந்து போயிருக்கும். அந்த மாதிரி மீறும் போது இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அதுக்கு என்னென்ன பொருள் வச்சுக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸு நல்லா கைவிட்டு உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் அதை. அதே மாதிரி மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அதே மாதிரி மீடியம் சைஸு ஒரு கேரட்டு துருவி வச்சுருக்கேன். ஒரு மூடி எலுமிச்சம்பழம், மிக்சரு, காரா பூந்தி நம்ம வீட்டில் எது இருக்குதோ அதை போட்டுக்கலாம். இதில் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, கரம் மசாலா அரை டீஸ்பூனு, தனி மிளகாத்தூள் 1 டீஸ்பூனு, 1 டீஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் எண்ணெய். இது எனக்கா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணும்போது ஒன்றோட ஒன்றா பைண்டிங் ஆகிறதுக்கோசரம் நம்ம இதை சேர்க்குறோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து காட்டுற பாருங்க. பொரியில் பார்த்தீங்கன்னா உப்பு நல்லா தாராளமாக இருக்குது. இதுக்கு வரைக்கும் தான் நம்ம உப்பு ஆட் பண்ணணும். பார்த்தீங்கன்னாக்கா இதை கலக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்தா போதும். ஒரு 2 நிமிஷம் ரெடி பண்ணிடலாம். அதை பார்த்தீங்கன்னா பொரி நல்லா முறை முறைன்னு இருக்குதான்னு பாருங்கள். கரகரப்பாக முறப்பாக இருந்ததுனாக்கா அப்படியே ஆட் பண்ணலாம். இல்லைன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு பாத்திரத்தில் நம்ம அடுப்பு மேலே வச்சு ஒரு பரட்டு பரட்டு எடுத்து இதே மாதிரி செஞ்சிடலாம். பார்த்தீங்கன்னாக்கா பசங்களுக்கு ஈவினிங் snacks மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த்தியாக இருந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி சாட் மசாலா இருந்தால் கூட கொஞ்சம் போடலாம். அதில் எங்ககிட்ட இல்லை, அதனால் போடலாம். ஒரு டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. உப்பு பார்த்தீங்கன்னாக்கா பொரியல நல்லா தாராளமாக இருக்குது. ஆனால் நம்ம போட்ட வெங்காயம் தக்காளி இதுக்கு மட்டும்தான் நம்ம உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன் நான். இந்த எண்ணெயை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது தான் நல்லா ருசியும் நல்லாயிருக்கும். அப்போ தான் பைண்டிங் ஆகும் ஒன்றோட ஒன்று. ஒரு முடியெல்லாம் சும்மா புழிஞ்சு விட்டால் போதும். கையை பார்த்தீங்கன்னா நல்லா கை விட்டு தொடச்சின்னு வந்துட்டேன் நான். கையாலே நான் மிக்ஸ் பண்ணி காட்டுறேன்.
வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. 200 கிராம் அளவுக்கு நான் பொரி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் தக்காளிலாம் ஆட் பண்ணிக்கோங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஆரோக்கியமானது. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.